அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூலை 20 முதல் ஆகஸ்ட் 20 வரை, ஆகஸ்ட் 20 2025 வரை இந்த ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தெளிவு. ஏன்னா கிட்டத்தட்ட கமெண்ட்ஸில் பார்த்தா 90%க்கு மேலே பாசிட்டிவாக எனக்கு அப்படியே சொல்கிறீங்க, வீட்டில் கேமரா வச்சு பார்க்குற மாதிரி சொல்கிறீங்க, அதெல்லாம் சொல்கிறாங்க. அது சந்தோஷம். பட் 1-2 பேர் பேடாக டோட்டலாக எனக்கு இது ஒத்தே வரல, சரியாகவே இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது வந்து கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒத்து வரும்னு இல்லை. பட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் எல்லோருக்கும் அது மாதிரி சூழலை கொடுக்கும். நடக்கக்கூடியது உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான். 75-80% மேலே அதுதான் வேலை பார்க்கும். இது வெறும் 20-25% தான் நம்ம இது கோச்சாரம். இருந்தாலும் இதுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படின்னா அதற்கேற்ற சூழல் இருக்கும். ரிசல்ட் மேபி தசாபுத்தி நல்லா இருந்தால் பாசிட்டிவாகவும், தசாபுத்தி கெட்டதாக இருந்தால் கெட்டதாகவும் நடந்துகிட்ருக்கும். பட் இந்த மாதிரி சூழல்கள் இருக்கும், இந்த மாதிரி உணர்வுகள் இருக்கும். அதை நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான். இதுதான் அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட நோக்கம். மற்ற அஸ்ட்ராலஜி சேனல்ஸை பார்க்குறப்ப அவங்க டைரெக்டாக பலன்களை சொல்லிகிட்டு இருப்பாங்க. நான் பலன்களை ரொம்ப லிமிட் பண்ணிவிட்டு உணர்வுகள் ரீதியாக தான் உங்களுக்கு வெளிப்படுத்திட்டு இருப்பேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு ராசியை பற்றி நான் சொல்கிறப்ப, ராசி அப்படின்னு இருக்கிறவங்க எக்ஸ்டர்னலாக அதற்கேற்ற சூழல் இருக்கும், உங்களுடைய வெளிப்பாடுகள் செயல்பாடுகள் அப்படி இருக்கும். அதை வச்சுக்கணும். சந்திரன் அப்படிங்கிறப்ப அது புத்திக்குரிய கோள். அது மாதிரி அப்படி யோசிச்சுட்டு அது மாதிரி சூழலுக்கு ஏற்றபடி புத்தியை பயன்படுத்தி செயல்படுத்துவீங்க. பட் லக்னத்துக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, லக்னத்துக்கு பலன் பார்க்கிறப்ப அது இன்டர்னலாக உணர்வுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். புத்தி வேற, உணர்வுகள் வேற.
புத்தி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கும், உணர்வுகள் வீக்காக இருக்கும். இந்த லக்னம் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிம்பாங்க. ஏன்னா அதுபடி தான் நடக்க போகும். அதை வச்சு தான் அந்த பலன்கள் தீர்மானிக்கப்படுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு மேஷ லக்னம் மேஷ ராசின்னு சொல்கிறேன்னா, மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோவும் பார்க்கணும், மேஷ ராசியில் பிறந்தவங்களும் இந்த வீடியோ பார்க்கணும். மேஷ லக்னக்காரர்களுக்கு இன்டர்னலாக அந்த உணர்வுகளில் அந்த பாதிப்பை ஏற்படுத்தும், எக்ஸ்டர்னலாக ஏன்னா அது மாதிரி அர்ஜி இருக்கும் அந்த உணர்வுகளில் நான் சொல்லக்கூடிய பலன்களுக்கு ஏற்றபடி. ராசிப்படி பார்த்தீங்கன்னா அதற்கேற்ற சூழல், அதற்கேற்ற வெளிப்பாடுகள், செயல்பாடுகள் இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். அதே போல தான் ஒவ்வொரு லக்னம் ராசிக்கும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். லக்னம்ங்கிறது இன்டர்னலாக வேலை பார்க்கறது, ராசிங்கிறது எக்ஸ்டர்னலாக புத்தியில் யோசித்து உடனே சூழலுக்கு ஏற்றபடி புத்தியை பயன்படுத்தி செயல்படுத்துவது, அது ராசி. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துருவோம். இப்போது கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மாதம் எப்படி பலன்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது வரவும் செலவும் போட்டி போடும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தல் என்ற தலைப்பை சொல்கிறேன். வரவும் செலவும் போட்டி போடும். ஆக நல்ல வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். ஸோ அதுக்கு அப்போ நில் பேலன்ஸாக போகும். பேலன்ஸ் இல்லை அப்படின்னு புலம்புற மாதிரி. ஏன் அதை மாதிரி உங்களுக்கு அந்த பலனை கொடுக்குறேன் அப்படின்னா, 5 10 கூடைய உங்களுக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய, காரிய வெற்றியை நினைத்ததை முடித்து கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கார். அது ஓரளவு நல்லது, தன வருவாய் வந்துடும். ஆனால் 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது தோஷத்தை ஏற்படுத்தும். என்ன வெடுக்குன்னு பேசுவீங்க, அதை காலி பண்ணிடுவீங்க, சிக்கல் பண்ணுவீங்க, அது வந்து செலவழிச்சிருவீங்க, வீணாக்கிடுவீங்க, இப்படிங்கிற மாதிரிலாம் வரும். நல்லதை கெடுத்துருவீங்க. ஏன்னா கொஞ்சம் வேகப்பட்டு கோவப்பட்டு பேசுனீங்கன்னா வம்பு. சரி, செவ்வாய் மட்டும் அங்கே இல்லை, கேதுவும் இருக்கிறது. கேதுங்கிறது நிழல் செவ்வாய். அது பார்த்தீங்கன்னா முறிவு பிரிவுன்னு ஃபஸ்ட்டு ஓகேன்னு தோணும் உங்களுக்கு ஒரு விஷயம், இல்லை அந்த ஆள் ஓகேன்னு தோணுவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா அது சரியில்லை, வேண்டாம்பிங்க, அவரை பிடிக்கலம்பிங்க. அந்த மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகளை அந்த கேதுவும் குடிக்கிறார். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. ரொம்ப போட்டு உளர மாட்டீங்க, குளற மாட்டீங்க, ஸ்ட்ராங்காக பேசுவீங்க. ஸ்ட்ராங் இந்த சென்ஸ் செவ்வாறு 2 செவ்வாய் இருக்கிறதால ஸ்ட்ராங்குன்னு சொன்னேன். அதே மோடு முட்டித்தனமாக ரொம்ப வல்கரா இல்லை சிக்கல் வர மாதிரி நெகட்டிவ் வர்ற மாதிரி பேச மாட்டீங்க, தப்பிச்சுக்கலாம். அண்டு லக்னத்துக்கு 9 குடையவனும் 12ல் போய் மறைகிறான். ஸோ 5 9க்குரியவர்கள் அந்த அளவுக்கு நல்லா இல்லை.
பட் 2ல் இருக்கிறவர் நல்லது, அதனால வரவு வரும். ஆனால் செலவாக்கி விட்டுருவார். யாரு? 9 குடையவன் 12ல் இருக்கான் விரய குருவாக. அப்போ செலவாயிடும். 2 போட்டி போடும். வரவு வந்துச்சா அதுக்கு முன்னாடியே செலவு காத்திருக்கும், அப்படியே காலி பண்ணிடுற மாதிரி ஆயிடும். அண்டு 2ல் கேது, 8ல் ராகு இருக்கிறதும் சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தி முறிவு, பிரிவு, இழப்புக்கள், அதுக்கெல்லாம் காரணம் நீங்களாகத்தான் இருப்பீர்கள். அண்டு லக்னத்திலேயே சூரியன் இருக்கிறது, புதன் இருக்கிறது ஓவர் கான்ஃபிடென்ட்ல உங்களை பிஹேவ் பண்ண வைக்கும். நீங்கள் ஒரு பெரிய ஆள் போல மெடிடேட் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா ஒரு விழிப்புணர்வோடு செயல்படுவீங்க, சமநிலையில் செயல்படுவீங்க. அப்போ அங்கே விரயத்தை தவிர்க்கலாம். இல்லாட்டி செலவை வேஸ்ட்டு செலவாக விரயமாக தான் மாறும். அதை பார்த்துக்கணும். இருந்தாலும் லக்னத்திலேயே சூரியன் புதன் இருக்கிறது நிபுணத்துவ யோகத்தை கொடுக்கும். இருந்தாலும் 3 12 கூடையவன் தான் வலுக்கிறான். சூரியனோட பவரும் அவன் எடுத்துக்கிறான். இப்போ ஓவர் கான்ஃபிடென்ட்ல செலவு, ஓவர் கான்ஃபிடென்ட்ல முயற்சி பண்ணீங்கன்னா அது வெட்டி செலவாக வீண் விரயமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குருவும் அதை மாதிரி பண்ணுவார், அண்டு புதனும் அது மாதிரி இருக்கார். ஏன்னா 3 12 கூடையவன். அதனால் முயற்சிகளிலும் ஒரு விழிப்புணர்வு தேவை. அண்டு 4 11 கூடிய அந்த சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறது, லாபங்கள் கிடைக்கும். ஆனால் அவனே பாதகாதிபதியாக போகிறதால கவனம் தேவை. உங்களை அறியாமல் சில பாதகங்கள், குறிப்பாக எதிர்பாலினர் வகையில் அதீத விழிப்புணர்வு தேவை. ஏன்னா 26/7/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 நாட்கள் பாதகாதிபதி ஆட்சியாக பாதகஸ்தானத்திலே இருக்கிறது வம்பு. நல்லா மெடிடேட் பண்ணிட்டு சமநிலையில் பிஹேவ் பண்ணீங்கன்னா லாபம் கிடைக்கும், எதிர்பாலினர் வகையில் நன்மைகள் கிடைக்கும். இல்லாட்டி நெகட்டிவாக மாறும். அடுத்து அவர் 12ஆம் இடம் வர்றப்ப ஏற்கனவே கொடுத்த லாபத்தை விரயம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் செலவை புதன், குரு, சுக்கிரன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். வரவை கொடுக்கறதுக்கு செவ்வாய், ராகு அண்ட் சனி பகவான் வரவை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் அந்த வரவை கொடுக்கறதுலயே இப்போ அவர் என்னன்னா வக்ரம் பெற்று போயிருக்கார் சனி பகவான். 7 8 குடைவம் 9ல் இருக்கிறப்ப மற்றவங்க சூழல் பார்ட்னர் வழியாலா பெரிய அளவுக்கு அந்த பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும். நீங்கள் அந்த அளவுக்கு ஒழுங்காக நடந்து காட்டியும் சூழல் சரியில்லைன்னாலும் அவர்களால் உங்களுக்கு கெடுதல் பண்ண முடியாதபடி இருக்கும். ஆனால் இப்போ வக்ரம் பெறப்ப இவன் கெடுதல் பண்ணுவான்னு நினைப்பீங்க, அவன் பண்ண மாட்டான். இவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு நினைப்பீங்க, அவன் கெடுதல் பண்ணுவான். அதை மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த விழிப்புணர்வு தெரியறதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். பண்ணிட்டா பெரிய அளவுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஏன்னா வரவும் செலவும் போட்டி போடும் இருக்கேன். ரொம்ப அவசியமானத்தை மட்டும்தான் செலவு பண்ணணும். பெருமைக்காக, புகழுக்காக, மரியாதைக்காக இந்த வேலையெல்லாம் வேண்டாம்.
பேச்சிலையும் ஒரு விழிப்புணர்வு தேவை. தனத்தை மெயின்டைன் பண்ணுறது அதுலேயும் ஒரு விழிப்புணர்வு தேவை. தப்பான இன்வெஸ்ட்மெண்ட்டு, தப்பான இதை பண்ணினீங்கன்னா அது வெட்டி செலவாக போயிடும். ரொம்ப கவனம் தேவை. கிட்டத்தட்ட செவ்வாயும் 29/7/2025 வரைக்கும் 2ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் அவர் 3ஆம் இடம் போகிறது ஒரு வகையில் சிறப்பு. ஏன்னா பாவிகள் 3ஆம் இடம் இருக்கிறது நல்லது. பிஸியாக உங்களை ஓட வைக்கும், உழைக்க வைக்கும். அதன் மூலம் பெரிய அளவுக்கு அந்தஸ்து மரியாதையை அவர் கொடுத்துருவார். ஆனால் சும்மா கிடைக்காது, ஓடிட்டு இருக்கணும், அதை பார்த்துக்கணும். அண்டு சூரியனும் பார்த்தீங்கன்னா 17/8/2025 வரைக்குமே அவர் லக்னத்திலேயே இருக்கார். அடுத்து 2ஆம் இடத்துல ஆட்சியாக போகிறப்ப சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு மதிப்புமிக்க தன வருவாய் வரும். பெரிய மனிதர்கள் ஆதரவெல்லாம் இருக்கும். ஆனால் பேச்சில் ஒண்டி வெடுக்கு துடுக்கு பண்ணிடக்கூடாது. பெரியவங்களை இழந்துருவீங்க, மூத்தவங்களை இழந்துருவீங்க, அதிகாரிகள்கிட்ட பிரச்சனை வரும். அதை நீங்கள் மனசில் வச்சுட்டீங்கன்னா இந்த மாதம் வரவுகளை சேமித்து வைக்கக்கூடிய மாதமாக மாறிடும். இல்லாட்டி வரவு வந்தது செலவாயிடும். அதனால தான் வரவும் செலவும் போட்டி போடும் நேரம்ட்டேன். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்களா? கோள்கள், அதாவது தியானம் பண்ணுறவங்களுக்கு கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. அவங்க நன்மையே செய்வாங்க. கெடுதல்னாலும் முன்னமே உங்களுக்கு தெரியும், அதை ஈஸியாக கடந்து போயிடுவீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.